உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 29. வீட்டு முற்றத்தில் அங்கும் இங்கும் நடந்து கொண்டு வாசலை பார்த்தவாறே இருந்தாள் தேன்மொழி. இருக்கையில் சாய்ந்தவாறு அமர்ந்திருந்த மரகதவல்லி பாட்டி அவளை கண்டு கொண்டே இருந்தார். ஏண்டி எதுக்கு இப்படி அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டு இருக்க? அதுவும் வாசலை வேற அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்க. அத்தான் சிவரஞ்சினி அக்காவை கூப்பிட போய் ரொம்ப நேரம் ஆச்சுல்ல, ஆனா இன்னும் காணும். எடி லூசு, இப்பதான் ட்ரெயினே வந்திருக்கும், அவங்க வர இன்னும் நேரம் இருக்குடி என பாட்டி உரைக்க முகத்தை சுளித்தவாறு தன் அத்தையை தேடிச் சென்றாள் தேன்மொழி. பாரு அத்தை, இந்த பாட்டிய நான் அக்காவுக்காக எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன், உன் மாமியார் என்னன்னா என்னை திட்டிக்கிட்டே இருக்கு. தேன்மொழி, சிவரஞ்சினியை அக்கான்னு கூப்பிடாதன்னு சொல்லியிருக்கேன்ல, ஒன்னு மதினின்னு கூப்பிடு, இல்ல அண்ணின்னு கூப்பிடு, அதை விட்டுட்டு அக்கான்னு கூப்பிடுற. என்னெல்லாம் முடியாது, சின்ன வயசுல இருந்து சிவரஞ்சினி அக்கான்னு தான் கூப்பிட்டேன், இப்பவும் அப்படித்தான் கூப்பிடுவேன். அப்படின்னா சக்தியை எப்படி நீ என்று கேட்டுக்கொண்டிருக்க வாசலில் கார் சத்தம் கேட்டதும் வேகமாக சென்றாள் தேன்மொழி. காரினை விட்டு இறங்கிய சிவரஞ்சனியை சக்தியின் தங்கை கண்டதும் அக்கா என்றவாறு ஓடிச் சென்று அணைத்து கொண்டாள். ஹே தேன்மொழி, எப்படி இருக்க? நீ இங்கேதான் இருக்கேன்னு அம்மா சொன்னாங்க, போனே பண்ண மாட்டேங்கிறடி. நான் நல்லா இருக்கேன்க்கா, நான் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் நீ பிஸியாவே இருக்க, நாங்களும் இங்க இருக்கோம் என்று கையில் 1.5 வயது சிறு குழந்தையை வைத்தவாறு கூறினான் ரஞ்சினியின் கணவன் வினோத்குமார். நான் வேணா தோட்டத்தில் உள்ள பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து வாங்கண்ணே வாங்கண்ணேன்னு சொல்லி மலர் தூவி வர வைக்கட்டுமா கேட்டவாறே அவன் கையில் வைத்திருந்த குழந்தையை வாங்கினாள் தேன்மொழி. ஏண்டி மாப்பிள்ளை போய் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க என்றவாறு பார்வதி வந்து அழைத்து செல்ல, விடுங்கத்த, லூசு எல்லாம் அப்படித்தான் பேசும், அதெல்லாம் போய் நம்ம பெருசா எடுத்துப்பேனா என்ன நானு? என்னது நான் லூசா? அக்கா இங்க பாருங்க அண்ணனை என்று முன்னால் சென்று கொண்டிருந்த ரஞ்சினியிடம் உரைக்க, நான் அண்ணன், அவ உனக்கு அக்கா, நல்லாதான் கூப்பிடுற, அப்போ நீ லூசு தானே என்றவாறே உள்ளே வந்தான் வினோத்குமார். வினோத் கூறியதற்கு அவனை முறைத்த முகத்தை சுளித்தவள், பிருந்தா குட்டி எங்க இருக்கீங்க? இந்த அத்தை உங்களுக்கு தெரியுமா? எங்க உங்க அண்ணனை காணோம் என்று அவன் மூக்கோடு மூக்குரசி சிறிது குழந்தையிடம் கொஞ்சவே, அத்தை நான் இங்க இருக்கேன் என வாசலில் நின்ற சிவரஞ்சனியின் 3 வயது குழந்தை அஸ்வின் கத்தினார். அதன் பின் இருவரையும் அழைத்து கொண்டு அந்த ஊரையே அப்போதே சுற்ற ஆரம்பித்தாள் தேன்மொழி. அம்மாடி ஆராதனா, இங்கே வா ஏன் என்று பாட்டியின் குரல் கேட்க வேகமாய் மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள் ஆராதனா. என்ன பாட்டி என்றவாறு கீழே வர அங்கே தனது குடும்பத்தை கண்டவள் அப்பா அம்மா கௌதம் என அழைத்தவாறு வேகமாய் வந்தாள். கௌதம் எப்படி இருக்க? ஸ்கூல் எப்படி போகுது? சித்தி சித்தப்பா எல்லாம் வரலையா? அம்மா நீங்க ஏன் அவங்கள கூட்டிட்டு வரல என்று அனைவரிடமும் கேட்க, நாங்க கூப்பிட்டோமா, சாரதா தான் நீங்க மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டா என்று செண்பகம் உரைத்தார்.
என்னம்மா எல்லாரும் இருந்தா எவ்வளோ ஜாலியா இருக்கும். சரி சரி, எல்லாரும் சாப்பிட வாங்க, சீக்கிரம் சாப்பிட்டு போய் தூங்குங்க, நாளைக்கு கோயிலுக்கு போகணும்ல, திருவிழா ஆரம்பிச்சிச்சுல என்று மதுரம் பாட்டி அனைவரையும் அழைத்து சென்றார். அப்பா, இன்னைக்கு என்னோட சமையலைத்தான் நீங்க எல்லாருமே சாப்பிடணும், ஓகேவா? அப்படியா, சமையல் கத்துக்கிட்டியாரா? தினமும் உங்க அம்மா சமையல் சாப்பிட்டே நாக்கு செத்து போச்சுத்தா, இன்னைக்காவது ஒரு நல்ல சமையல் சாப்பிடலாம் என்று வாசுதேவன் உரைக்க, என்னங்க அவ நம்ம பொண்ணு, அதுவும் அவ என்ன மாதிரி தான் இருப்பா, அவ சமையலும் என்ன மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? முறைத்து கொண்டு செண்பகம் கூறினார். ஐயோ, அப்ப எனக்கு இப்பவே வேண்டாம், நான் ஹோட்டல்லே ஆர்டர் பண்ணிக்கிறேன் என கூறியவாறு கைபேசியை எடுக்க, மருமகளே அவ உன் பொண்ணுதான், ஆனா அவளுக்கு சமையல் கத்து கொடுத்தது நான் தானே என்று மதுரம் பாட்டி உரைத்தார். சரி அத்தை, வாங்க சாப்பிட போலாம், நீங்க கத்து தந்த சமையல் என் பொண்ணு செஞ்சதும் எப்படி இருக்குன்னு பாத்திரலாம் சிரித்தவாறே கூறினார் செண்பகம். அனைவரும் சாப்பிட அமர அதே நேரம் வெங்கடாச்சலமும் வர பேசியவாறு சாப்பிட்டு முடித்து அவர்களது அறைக்கு உறங்கச் சென்றனர். மறுநாள் விடியல் எப்போதும் போல் விடிய அந்த ஊரே பரபரப்பாக இருந்தது. அன்று காப்பு கட்ட இருப்பதால் அனைவரும் வீட்டிற்கு திருவிழாவிற்கு விருந்தாளிகள் வந்தனர். மதிய சாப்பாட்டுக்கு தன் அத்தையிடமும் சிவரஞ்சனியிடம் பேசியவாறு உதவி செய்து கொண்டிருந்தாள் தேன்மொழி. யாரோ தன் தாவணி முந்தனையை பிடிச்சு இழுக்கவும் அது அஸ்வினாகத்தான் இருக்கும் என நினைத்த தேன்மொழி, என்னடா அஸ்வின் குட்டி என்றவாறே திரும்பினாள். அங்கே இடுப்பில் கரங்களை வைத்தவாறு உதடு துடிக்க அழுகைக்கு ரெடியாகி கொண்டிருந்த நந்தகுமரனை கண்டாள். அவனோ இரு கைகளையும் அவளை நோக்கி தூக்கச் சொல்லி காட்ட, டே கண்ணா, நீ எப்படா வந்த? எல்லாரும் வந்திருக்காங்களா? ஆச்சரியத்துடன் கேட்டவளோ வேகமாய் அவனை கூட மறந்து வெளியே சென்றாள். அவள் சென்ற மறுநொடி அப்படியே உட்கார்ந்து நந்து அளவே வேகமாய் வந்து அவனை தூக்கி சமாதானப்படுத்த ஆரம்பித்தார் பார்வதி. பார்வதி நந்துவை தூக்கி கொண்டு வெளியே வர அங்கே தேன்மொழி அஸ்வினை மடியில் வைத்தவாறு தன் குடும்பத்துடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். அதை கண்ட பிஞ்சு மனம் நந்து தன் அத்தை தன்னை கண்டுகொள்ளாததும் தான் இருக்கும் இடத்தில் வேறொருவனை பார்த்த சிறுவனின் மனம் கவலை கொள்ளவே மறுபடியும் அழுதவாறு பார்வதியின் கழுத்தில் முகம் புதைத்தான். நந்துவின் அழுகையில் அனைவரும் அவனை காண, என்னாச்சு பார்வதி, ஏன் அழுகிறான் என்றவாறே சிவநாதன் வந்தார். தாத்தா கிட்ட வாடா கண்ணா என்க அவனோ தன் அத்தை தானே தன்னை தவிர்த்ததும் தூக்கி கொஞ்சிய பார்வதியின் மேல் அந்த பிஞ்சு மனம் பாசம் கொண்டது. அதனால் யாரிடமும் செல்லாமல் பார்வதியின் நெஞ்சிலே தஞ்சமடைந்தான். என்னன்னு தெரிலங்க என்று இதுவரை நடந்த அனைத்தையும் பார்வதி உரைக்கவே தன் தவறு என புரிந்தது தேன்மொழிக்கு. தேன்மொழியோ தன் செயலை நினைத்து அந்த பிஞ்சு மனம் வருந்தியது புரிய வேகமாக வந்து தன் அண்ணனின் குழந்தை நந்துவை தூக்கி சமாதானப்படுத்த முயலா அவனோ பார்வதியை விட்டு விலகவே இல்லை.
அனைவரும் சாப்பிட பார்வதி உணவு பரிமாற தன் அன்னையின் மடியில் அமர்ந்திருந்த நந்தகுமரனோ தன் அத்தையின் செயலில் கோபத்திலே இருந்தான். தேன்மொழியை முறைத்தவாறு தன் அன்னையின் புடவையில் வாயை கடித்து வைத்து மென்றவாறே இருக்க அவன் முதலில் அழுததையும் இப்போது தன் மேல் கோபத்தில் இருப்பதையும் கண்டவாறே ரசித்துக் கொண்டிருந்தாள் தேன்மொழி. பெரியவர்கள் அனைவரும் தங்களது வேலையை கவனிக்கச் செல்ல சிறியவர்களோ மாலை கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பதால் ஓய்வெடுக்கச் சென்றனர். அவரவர் அறைக்கு செல்ல தன்னிடம் வர மறுத்த நந்துவை பிடிவாதமாய் தூக்கி கொண்டு தன் அறைக்கு சென்றாள் தேன்மொழி. விடு என்ன, நான் உன்கிட்ட பேச மாட்டேன் போ என்றவாறு மழலை மொழியில் கூறி அவளிடம் இருந்து கீழே குதிக்க முயல எதுவும் பேசாது தன்னறைக்கு சென்று அவனை கட்டிலில் விட்டவள் அவன் அருகில் அமர்ந்தாள். எதுவும் பேசாமல் அமரவே தன் அத்தையின் செய்கையை பார்த்து கொண்டே இருந்தான் நந்தகுமரன். இங்க பாரு, நீ மட்டும்தான் என்கிட்ட இப்ப பேசலனா நான் அஸ்வின் கிட்ட போவேன். இனிமே அவன் மட்டும்தான் எனக்கு செல்லம், நான் அவன்கிட்ட போறேன் போ என கூறிய தேன்மொழி வேகமாக எழுந்து செல்ல முயல, அத்தை அத்தை போகாத, நான் மட்டும்தான் உன் செல்லம் என தன் இதழை குவித்து கொண்டு கூறியவன் தேன்மொழியை அணைத்து கொண்டான். அவன் முன் முட்டி போட்டு அமர்ந்து தன் இரு கைகளையும் காதின் மீது வைத்து மன்னிப்பு கேட்கவே வேகமாக அத்தை நீ எழுந்துரு அத்த என அவனது பிஞ்சு குரலில் உரைத்தாள். தேன்மொழி எழுந்ததும் அவளது காலை தேய்த்து விட்டவாறு, வலிக்குதா அத்தை, நீ தான் தப்பே பண்ணலையே, அப்பா தப்பு பண்ணாதான் முட்டி போடணும்னு சொல்லுச்சி என்றான். சாரிடா செல்லம், அத்தை உன்னை தூக்காம போயிட்டால அதான் என்று அவனை தன் மடியில் அமர்த்தி கூறினாள். இரு கைகளையும் அவள் கழுத்தில் கட்டிக்கொண்டு தேன்மொழியின் மேல் சாய்ந்தவன், அத்தை உனக்கு என்னை விட அந்த அஸ்வினை பிடிக்குமா என அவன் மனதில் இருப்பதை அப்படியே கேட்க, இல்லடா செல்லம், அத்தைக்கு உன்னைத்தான் ரொம்ப பிடிக்கும் என்றவாறு அவனை படுக்க வைத்து அவன் அருகில் படுத்து அவனை உறங்க வைத்தாள். கோவிலில் காப்பு கட்டுவதற்காக ஏற்பாடுகள் அனைத்தும் நடைபெற வெங்கடாச்சலத்தில் அருகில் நின்று அதை கவனித்துக் கொண்டிருந்தான் ரஞ்சித் குமார். ரஞ்சித், காப்பு கட்டுறதுக்கு வேப்பிலை எல்லாம் கட்டி வச்சிட்டாலன்னு பார்த்துட்டியாப்பா? விடிஞ்சதும் எல்லா தெருவுலையும் கட்டியிருக்கணும். சரிங்க ஐயா, நான் கவனிச்சுக்கிறேன் என்றவனோ அனைத்து ஏற்பாடும் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கொண்டிருந்தான். தன் கைபேசி ஒலிக்கவே வெங்கடாச்சலத்திடம் அவசர வேலை இருப்பதாக கூறிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான் ரஞ்சித் குமார். அவன் சென்ற அடுத்த நொடி சிவநாதன் வேல்முருகனின் மொத்த குடும்பமும் அங்கே வந்தனர். இவர்கள் வருவதை முன்பே வாசுதேவன் குடும்பம் வந்திருக்க வாசுதேவன் செண்பகத்தை பார்த்த சிவரஞ்சினி வேகமாக அவர்களின் அருகில் வந்தாள். மாமா அத்தை நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் பிறந்ததுக்கு அப்புறம் உங்களை இப்பதான் பாக்குறேன். இவ எங்களோட பொண்ணு பிருந்தா என்று தன் கையில் வைத்திருந்த குழந்தையை காட்டினாள் சிவரஞ்சினி.
நந்து, கௌதம், அஸ்வின், பிருந்தா நால்வரும் விளையாடி கொண்டிருக்க கூட்டம் அதிகமாக இருப்பதால் தேன்மொழி மற்றும் ஆராதனாவின் கண்காணிப்பில் சிறுவர்களை விட்டனர். தமிழரசும் சக்தியும் பேசிக்கொண்டே நடந்து வர ஓடி விளையாடி கொண்டிருந்த கௌதம் சக்தியின் மீது மோதி நின்றான். கௌதமை கண்டதும் அவன் யார் என புரிய அதே நேரம் அன்று ஆராதனா I love you Gautham என்று கூறியது நினைவு வந்தது. இப்போது அதை நினைத்து சிரித்தான் சக்திவேல். சாரி, நான் தெரியாம மோதிட்டேன் கௌதம் உரைக்கவே, அண்ணனா இவன் என்ன இப்படி கூப்பிடுறான் என நினைத்தான் சக்திவேல். ஹோய், நான் ஒன்றும் உனக்கு அண்ணன் இல்லை, உனக்கு நான் மாமா வேணும் சரியா என அம்முவை தன் மனைவியாக நினைத்து உரைக்க, ஓஹோ அப்படின்னா சரி அங்கிள் என்றான். டேய், நான் ஒன்றும் வயசாகலடா, அங்கிள்னு கூப்பிடாதடா என்ற சக்தி கௌதமின் மண்டையில் கொட்டினான். இப்ப எதுக்கு என் தம்பி அடிக்கிறீங்க கேட்டவாறே அங்கே வந்தாள் ஆராதனா. அவளுடன் வந்த தேன்மொழி தமிழரசிடம், அண்ணா இவ தான் என்னோட ஃப்ரெண்டு ஆராதனா, அப்புறம் இவன் கௌதம் அவளோட தம்பி என இருவரையும் அறிமுகப்படுத்தி வைத்தார். வேல்முருகன், சிவநாதன், வாசுதேவன் மூவரும் தொழில்களை பற்றி பேசிக் கொண்டிருக்க வாசுதேவனோ, என்னப்பா சிவா, சக்திக்கு கல்யாணம் பண்ணணும் எதுவும் ஐடியா இருக்கா இல்லையா என்க. திருவிழா முடிஞ்சதும் சக்திக்கும் தேன்மொழிக்கும் நிச்சயத்தை முடிச்சு வச்சிடணும் வாசு என்று வேல்முருகனை பார்த்தவாறே உரைத்தார். அதே நேரம் சாமி கும்பிடுவதற்கு அவர்களை அழைக்க வந்த ஆராதனா தேன்மொழிக்கும் சக்திக்கும் நிச்சயம் என்றதும் அதனை கேட்டவளோ அப்படியே நின்றாள். நன்றி.